ஆனா எப்படி இருக்கீங்கண்ணே?
நல்லா இருக்கும்ண்ணே.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
நான் பேய்க்குளம்ண்ணா எங்களுக்கு.
கைக்குளத்துல இருந்து வரீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே.
சந்தையில ஒரு டாப்பான கிட்டா, கொடியாட்டு கிட்டா, முரட்டு கிட்டா பார்த்தா தெளிச்சு வாங்கிட்டு போறீங்க உங்களுக்குண்ணே.
ஆமாண்ணே.
கிடா பத்தின கிடா பல்லு எப்படி என்ன அதுண்ணே?
இந்த ரெண்டே பல்லு தான்ண்ணே.
ரெண்டே பல்லு, எல்லாம் பொருள் தான்.
ஆமா.
ஒரிஜினல் கொடியாடு. என்ன விலை சொன்னாங்க முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
அண்ணா 26 சொன்னாங்க.
26 சொன்னாங்க. நீங்க பார்த்தா எவ்வளவு மதிச்சிய?
நாங்கள் 22 கேட்டோம்.
22 கேட்டிய.
அதாவது 23.5.
23 வாங்கிட்டு போறீங்க. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது கோயில் குடைக்கணே.
கோவில் ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
வரும்போது கொடியாடு கிடா வாங்கணும்னு சந்தையிலோ?
அது ஆமா, ஏன்னா இல்லை பருங்கடாவை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி.
கிடா வரத்து எப்படி இருக்கு சந்தையில?
கடா கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு, விலை பரவாயில்ல.
வரல, விலை பரவாயில்ல அப்படிதானே? சரி, ஓகே ஓகே ஓகே.
வரத்து அதிகமாக இருக்கு, விலை பரவாயில்ல.
ஆனா வணக்கண்ணே.
வணக்கம்ண்ணே.
சந்தையில ஒரு சுத்தமான கருப்பு கிட்டா அப்படிதானே?
ஆமாண்ணே.
தெளிவான கிட்டா பார்த்து வாங்கிட்டு போறீங்க. கிடா பத்தி சொல்லுங்க, கிடா பல்லு எப்படி என்ன அதுனே?
ஆமா, பல்லு 4 பல்லு போட்டிருக்கண்ணே.
பல்லு 4 பல்லு தான். எல்லாம் கிட்டா தான் வாங்கிட்டு போறீங்க. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
கோயில் குடைக்குண்ணே.
கோயில் கொட்டைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. வரும்போதே கருப்புடா, சுத்தமான கருப்புடா வாங்கணும் சந்தையில.
ஆமா ஆமாண்ணே, நிறைய வரத்து இருக்குண்ணே.
கருப்புடா வரத்து எப்படின்னா சந்தையில இருக்குண்ணே? நிறைய வரத்து இருக்கு.
ஆனா ரேட்டு ஹை ரேட்டாக தான் கூட தான் இருக்கு.
ஹை ரேட்டா தான் இருக்குண்ணே.
ஆமா ஆமா.
எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
என்ன 20 ரூபா சொன்னாங்கண்ணே, 20,000 ரூபா.
20,000 ரூபா சொன்னாங்க. நீங்க பாத்தோன்னே எவ்வளவு மதிச்சிய?
ஆமா, என்ன 17 ரூபாய்க்கு மதிச்சோம்.
17 வாரம் மதிச்சிய.
ஆமா, 19 ரூபான்னு முடிஞ்சிருக்குண்ணே, குறைக்க முடியல.
17 ரூபா முடிச்சிருக்கீங்க. 19 அதுக்கு மேல குறைக்க முடியல என்னண்ணே? வரும்போது இப்படி இருக்கிறதா அவங்க நினைச்சு என்ன கருங்கடா.
ஆமா, கருங்கடாய் தான்ண்ணே.
எத்தனை கடா வாங்கிருக்கீங்க மொத்தம்?
ஏ இப்பதான் முதல்ல சந்தையே வாங்குதான் கடா வாங்கியிருக்கேன்.
கடா இதுக்கு மேல சந்தையில வாங்க மாட்டீங்களா?
அப்படியே இந்த நம்ம இந்த வேவட்டை வாங்க மாட்டேன், அப்படியே இந்த வச்சிருப்பாங்களா வீட்டுல, அவன்கிட்ட வாங்கிருது.
ஆ ம் ஓ, நேரே சம்சாட்டி வாங்குறது.
ஆமா ஆமா ஆமா
இந்த டைம்னா வந்து சந்தையில வாங்குறீங்க. ரேட் ரொம்ப ஹை லெவல்ல இருக்குண்ணே, வாங்க முடியல.
ஆமா ஆமா ஆமாண்ணே, வாங்க முடியல.
சரி, நல்லது நல்லது நல்லது. வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்ண்ணே, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் பிரதர். சூப்பர் சூப்பர் குட்டி, எட்டயபுரம் குட்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே.
பாக்க நல்லா தோரணையா இருக்குண்ணா.
ஆமா, இது என்ன ஒரு 2-3 மாசம் குட்டியா இருக்கும்.
இல்ல எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் பிரதர்? 2-3 மாசம் குட்டியா இருக்கு. இறகடி குட்டி அப்படிதானே?
ஆமா, இறக்கடி குட்டி.
ஜம்மன் இருக்க, பாக்க நல்லா தோரணையா இருக்கு. எவ்வளவு எவ்வளவு சொன்னாங்க பிரதர்?
ஜோடி 12 ரூபாண்ணே.
ஜோடி 12 ரூபா சொன்னாங்க.
ஆமா ஆமா, 14 சொல்லி 12க்கு முடிச்சிருக்கேன்.
எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க? 14 சொல்லி 12 தான் முடிச்சிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா, வீட்டுல ஒரு 6 உருப்படி கிடக்கு.
வீட்டுல எத்தனை கிலோ வச்சிருக்கீங்க பிரதர்? 6 உருப்படி.
ஆமா ஆமா, பொட்டு தான் நல்லா இருக்கும்.
எட்டயபுரம் பொட்டு தான் நல்லா இருக்குமா? நாட்டுல நல்லா இருக்குமா? பொட்டு நல்லா இருக்குமா?
பொட்டு தான் நல்லா இருக்கும்.
பொட்டு தான் நல்லா இருக்கும்.
ஆமா,
எத்தனை வருஷம் இந்த கிடா வச்சிருப்பீங்க நீங்க கையில?
இது நம்ம இருக்க வரைக்கும் ஆமா, கொடுக்கவே மாட்டோம்.
இருக்க வரைக்கும் கொடுக்கவே மாட்டீங்க. என்னென்ன இறை கொடுப்பீங்க பிரதர்?
இந்த அவுத்தி கொலை, புல்லு, தோரந்தூசி, உளுந்தூசி அந்த மாதிரி.
ம் ம் தோரந்தூசி. ஓ, இந்த மாதிரி தான் கொடுப்பீங்க.
ஆமா ஆமா ஆமாண்ணா.
ஜம்முன்னு வளரும்னா பிரதர்?
ஆமா,
சரி, ஓகே ஓகே. வரும்போது எப்படி கிடா வாங்க நினைச்சீங்க? இப்படிதானா?
வரும்போது பொட்டுல தான் வாங்கணும்னு வந்தோம்.
எத்தனை குட்டி பார்த்துருப்பீங்க?
4 குட்டி அமைஞ்சிருக்கேன்.
4 குட்டி. எத்தனை குட்டி பார்த்துருப்பீங்க?
குட்டி பார்த்தா ஒரு 6-7 குட்டி மேல பார்த்தாச்சு. இதுல இந்த 4 நல்லா இருந்துச்சு, பிடிச்சாச்சு.
4 நல்லா இருந்துச்சு. உடனே இதை வாங்கியாச்சு.
ஆமா ஆமாண்ணா, பேசல.
வேற மாதிரி பேசல அப்படிதானே? பேசல. Okay brother, okay brother. இந்த கிருமி மருந்து தடுப்பூசி எல்லாம் போடுவீங்களா போட மாட்டீங்களா பிரதர்?
போடணும்ண்ணா, கண்டிப்பா போடணும்.
அதெல்லாம் எப்பவும் போடணும்?
இந்த இப்போ போனா கூட போட்டுறாடி போட்டு போயிட வேண்டியதான், போற வழியில.
பரவாயில்ல.
ஆமா, போட்டு போயிட வேண்டியதான்.
கிருமி மருந்து ஃபர்ஸ்ட் போடணுமா இல்ல தடுப்பூசி ஃபர்ஸ்ட் போடணுமா?
தடுப்பு கிருமருந்து கொடுக்கணும்.
கிருமி மருந்து கொடுக்கணும். கிருமி மருந்து கொடுத்தா நல்லா வளருமா?
ஆமா, நல்லா வளரும்.
டானிக் எதுவும் கொடுக்கணுமா வேண்டாமா?
டானிக்லாம் வேண்டாம்.
டானிக் தான் தேவையில்ல, கிருமி மருந்து கொடுத்தாலே போதும்.
ஆமா ஆமா.
சரி, ஓகே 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 பிரதர். அண்ணா வணக்கம்.
ஏன்னா வணக்கண்ணே.
சந்தையில ஒரு டாப்பான ஆடு, நல்ல ஒரிஜினல் கொடியாடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே.
நல்ல புளியம்போர் கலரு ஆடு.
ஆமாம் ஆமாண்ணே.
பல்லு எப்படி என்ன அதுனே?
ஏன்னா நாலே பல்லு தான்ண்ணே.
நாலே பல்லு குறாலு.
குறால் ஆமாம்.
இளஞ்சனருக்கு வாய்ப்பு இருக்கானே?
சென இல்லைண்ணே, வெள்ளை குறால் தான். பல்லு நாலே பல்லு தான். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நாலே பல்லு தான். சரி, வரும்போது எப்படி ஆடு வாங்கணும்னு சொந்தியோ?
ஏன்னா இப்படி கொடியாடு வாங்கன்னு ஆசைப்பட்டு வந்தோம்ண்ணே.
கொடியாடு வாங்கணும்னு ஆசைப்படு.
ஆமாம் ஆமாம்.
எதனால கொடியாடு விரும்புற, என்ன காரணம்?
ஏன்னா இதுனா வருமானம் எடுக்கலாம்ண்ணே. நாட்டு ஆடை விட இதான் நல்லா அதிக வருமானம் எடுக்கலாம்.
நல்லா அதிக வருமானம் இருக்கு.
ஆமாம்.
குட்டி ஜம்முன்னு இருக்குண்ணே.
குட்டி நல்ல வளர்ப்பு நல்லா இருக்கும்.
அந்த கலர் நல்லா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆடை பார்த்தவங்க யாருனாலும் வாங்க ஆசைப்படுவாங்க.
அவ பார்த்தோன்னே யாருனாலும் வாங்க ஆசைப்படுவாங்க. எவ்வளவு வேலை சொன்னாங்கண்ணே?
ஏன்னா 20 ரூபா சொன்னாங்கண்ணே.
20,000 ரூபாய் சொன்னாங்க. நீ பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சிய?
ஏன்னா நான் முதல்ல 13 வாங்கிட்டோம்ண்ணே.
13. ஒரே அமௌண்ட் தான்.
ஆமாம் ஆமாம். ஒரே அமௌண்ட் தான்.
13 சொல்லி உடனே வாங்கியாச்சு அப்படித்தானே?
ஆமாம் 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 ஆமாம்.
இந்த ஆடு எத்தனை வருஷம் நம்ம வச்சுக்கலாம்ண்ணே?
ஏன்னா இது ஒரு 10 வருஷம்.
10 வருஷம் கவலைப்படாம வச்சுக்கலாம்.
கவலைப்படாமல் வச்சுக்கலாம்.
எத்தனை ஆடு கொடியாடு வச்சிருக்கிய?
ஏன்னா கொடியாடு ஒரு 40 ஆடு வச்சுருக்கோம்ண்ணே.
ஃபுல்லா கொடியாடு தான் வச்சிருக்கிய.
ஆமாம், கொடியாடு தான்.
எல்லாம் வாங்கினுமா அடுத்தால விற்க ஆரம்பிக்கணும்.
ஆமாம் ஆமாம். கொள்முதல் பண்ணலன்மா தான் பண்ணணும்.
இனிமேதான் பண்ணணும்.
ஆமாம் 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 ஆமாம்.
சரி, கொடியாடு தான் உங்களுக்கு விரும்பும். எத்தனை ஆடு வந்திருக்கும்னா கொடியாடு சந்தையில?
சந்தையில் கிட்டத்தட்ட 10-40 ஆடு நல்ல ஆடு வந்துச்சு.
நல்ல ஆடு வந்திருக்கு. இந்த ஆடு பிடிச்சா வாங்கியாச்சு.
இந்த ஆடு தான் பிடிச்சிருக்காமா.
இந்த ஆடு தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
ஆமாம் ஆமாம்.
பாக்க நல்லா தோரணையா இருக்குண்ணா இந்த ஆடு.
கிடா சைஸ்லேயே இருக்கு பாருங்க.
கிட்டா சைஸ்ல இருக்குன்னா ஜம்மு நல்லா முரட்டாடா தான் இருக்கு.
ஆமாம், முரட்டாடா இருக்கு.
பெரிய ஆடா, நல்லா பல்லஞ்சரமா பெரிய ஆடா இருக்கணும்னே.
ஆமாண்ணே.
ஓகே ஓகே okay okay, thank you.
ஆமாம், நாலே பல்லு குறால் தான்.
ஐயா வணக்கம்.
சரி,
சந்தையில ஒரு கன்னி ஆடு வாங்கிட்டு போறீங்க. கன்னி ஆடு எவ்வளவு வாங்கிட்டு போறீங்க?
இது 7000 ரூபா கிட்ட வாங்கிட்டு இருக்கு.
7,000 வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் செனையா இருக்குங்கய்யா?
இது சென்னை இல்லை.
செனையே இல்ல, வெறும் ஆடு தான்.
ஆமாம், அவன் 10 ரூபா சொன்னான்.
எவ்வளவு விலை சொன்னாங்க? 10 ரூபா சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம்.
7 ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க. இந்த ஆடு வாங்கிட்டு போய் நமக்கு என்னையா லாபம் இருக்கும்?
எனக்கே ஒரு 2 மணி போட்டால் ஒரு கோயில் வந்து வெடிக்கலாம்.
வித்துக்கலாம். முதல்ல எத்தனை மாசம் நம்ம எடுக்க முடியுங்கய்யா?
அது கொலை போட்டதை பொறுத்து இருக்கு.
பலப்படுத்த பொறுத்து இருக்கு அப்படிதானே?
ஆமாம்.
சரி, ஓகே. வணக்கம். சூப்பர் கிட்டா வாங்கிட்டு போறீங்க. ஜம்மனு ஐயா, கிடா பல்லு எப்படி?
ரெண்டு புல்லு.
2 பல்லு. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
இது கோயில்.
கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. செங்குடா அப்படிதானே?
ஆமா,
மூஞ்சில லேட்டா கருப்பு இருக்காது, ஒன்றும் பிரச்சனை இல்லையா? பிரச்சனை இல்ல. எவ்வளவு விலை சொன்னாங்கய்யா?
அவன் சொன்னது 17.
17 சொல்லி 15 வாங்கிட்டு போறீங்க. சரி, என்ன மதிப்புல வாங்கிட்டு போறீங்க? சும்மா உயிரடையா இல்ல சும்மா நார்மலா இருக்குதுங்களா?
நார்மல் நார்மல்
நார்மலா வாங்கிட்டு போறீங்க. செங்கடா வரத்து எப்படி இருக்கு?
கூட மாறாது.
சுமாரா வந்திருக்கு. சரி, ஓகே. சார் வணக்கம் பிரதர்.
வணக்கண்ணே.
சூப்பரான நாட்டுக்கிடா வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே, ஆமாம், ஒரிஜினல் நாடு.
ஒரிஜினல் நாடு. கிடா பத்துல கிடா பல்லு எப்படி என்ன அது பிரதர்?
பள்ளி கடப்பள்ளி தான்.
கடப்பல்லு முளைச்சிக்கு அப்படிதானே?
ஆமாம், 15.
கடப்பல்லு ரைட். என்ன விலை சொன்னாங்க பிரதர்?
அவன் 19 ரூபா சொன்னாங்க.
19,000 ரூபாய் சொன்னாங்க. பார்த்தோம் நீங்க எவ்வளவு மதிச்சிய?
நம்ம மதிக்கிறது 12 ரூபாய்க்கு மதிச்சோம்.
12 ரூபாய்க்கு மதிச்சிய. ஃபைனல் எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஃபைனல் 13 ரூபாய்க்கு முடிச்சிருக்கோண்ணே.
13 ரூபாய்க்கு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. உயிரோட எவ்வளவு இருக்கும் பிரதர்?
உயிரோட எப்படி ஒரு 40 கிலோ வரும்ண்ணே.
40 கிலோ வரும்.
40-45 கிலோ வந்துடும்.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
கறி மதிப்பு எப்படி 20 கிலோக்கு மேலே வந்துடும்.
20 கிலோக்கு மேல வரும். என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
இது ஒரு ஃபங்க்ஷனுக்கு தான் வாங்கிட்டு போறோம்.
ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், சந்தை பரவாயில்ல, ரேட்டு கம்மியாக தான் இருக்கு.
சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்? ரேட்டு கம்மியா தான் இருக்கு, பரவாயில்லாம இருக்கு.
முன்னாடி விட இப்போ பரவாயில்ல, வாங்கலாம். ஆமாம், குட்டி வரது பரவாயில்ல.
குட்டி எடுத்து எப்படி இருக்கு? பரவாயில்ல அப்படிதானே?
பருங்குட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு.
ம்.
பொடிசு அதிகமாக இருக்கு, வெள்ளாடு இருக்கு.
ஓ, வெள்ளாடு அதிகமா இருக்கு.
ஆமாம் ஆமாம், வாங்கியாச்சு வாங்கியாச்சு.
சரிங்க பிரதர், நினைச்ச குட்டி வாங்கியாச்சு. சரி, ஓகே.
வணக்கம்ண்ணே.
ஜம்முன்னு ஒரு கருங்கிட்டா வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே.
பார்க்க நல்லா தோரணையா இருக்கு. கிடா பல்லு எப்படி என்ன அதுனே?
ரெண்டு.
ரெண்டே பல்லு தானா?
ஆமா.
சரி, என்ன விலை சொன்னாங்கண்ணே?
24.
24,000 ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
20 ரூபா.
20 ரூபா வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா.
வரும்போது எப்படி வாங்க நினைச்சிய?
வரும்போது இந்த இதுக்கு மேல உள்ள கடாய் வாங்கணும்னு பார்த்தா ரேட்லாம் அதிகம்.
ரேட்டு கருங்கடா சரியான விலையோ?
ஆமா.
என்ன வருது, எப்படி இருக்கு கருப்புடா?
கருத்து கடாய் எப்பவுமே ரேட்டு கூட தான் வருது.
ரேட்டு கூட நிறைய வந்திருக்கா, கம்மியா வந்திருக்கானே?
நிறைய குட்டி வந்துருக்கு, வியாபாரம் இல்லை, ரேட்டு ஓவரா இருக்குனால.
ஆனா ரேட்டு ஓவரா இருக்கு அப்படிதானே?
ஆமா ஆமா.
25 20 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
சரி ஓகே. எந்த ஊர் போகுதுண்ணே?
பேட்னாரம்.
சரி ஓகே, நல்லது நல்லது.
நமக்கு சொந்த ஊர் வல்லநாடு.
வல்லநாடு.
ஆமா.
சரிங்கண்ணா. எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கும்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க பிரதர்?
நம்ம பழையப்பட்டேன்.
பழையப்பேட்டை. ஒரு சுத்தமான கருப்பு கிடாமரியா பொம்மரிங்களா பிரதர்?
இது பொம்மரிண்ணே.
பொம்மரி ஆடாக்குங்கிற எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா, இது 3 ரூபா சொன்னாங்க.
எவ்வளவு விலை சொன்னாங்க? 3 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
நாங்கள் 2 ரூபா ஃபைனல் ரேட் பண்ணி வாங்கிட்டோம்.
ஃபைனல்ல 2000 வாங்கிட்டு போறீங்க. சரி, கொஞ்சம் பெரிய குட்டி வாங்கினா சின்ன குட்டி வாங்கிட்டு போறீங்க?
சின்னதுன்னா கை பழக்கத்துக்கு அப்படி வந்துடும்.
கைப்பழக்கத்துக்கு நல்லா இருக்கும், பாசமா இருக்கும்.
சரி, ஆமா
பெரிய குட்டி வீட்டுல குட்டி வச்சிருக்கீங்களா வைக்கலையா?
ஆமா, வீட்டில் ஒரு 3 குட்டி இருக்கு.
3 கருப்பு வச்சிருக்கீங்களா வேற குட்டி வச்சிருக்கீங்களா?
கருப்பு தான்.
கருப்பு எதனால விரும்புறீங்க பிரதர்?
கருப்பு வந்து நமக்கு ரொம்ப பிடிச்ச இது.
ஓ, பிடிச்ச கலர் கருப்பு, அதனால வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
இந்த மாதிரி நல்லா நல்லா கலர் நல்லா இருக்கும், செழிப்பாக தான் இருக்கும்.
கலகெல்லாம் நல்லா இருக்கு. சரி ஓகே ஓகே பிரதர். ஓகே.
வணக்கம்.
3 கிட்ட வாங்கிட்டு போறீங்கன்னா காய் அடிச்சா காய் அடிக்காதா?
ஆமா, காய் அடிக்காது.
எல்லாமே காய் அடிக்காது. பல்லு எப்படி என்ன ஆகுதுன்னா?
ரெண்டு ரெண்டு பல்லு.
எல்லாமே ரெண்டு ரெண்டு பல்லு.
ஆமா, ஆவரேஜ் 13, 13.5, 13.5.
சரி, என்ன விலைக்கு வாங்கிறீங்க ஆவரேஜா? 13,000 கரையத்துல வாங்கிருக்கீங்க. 13 அரை. உயிரோட எவ்வளவு இருக்கும்?
உயிரேட 35 விழும்.
35 கிலோ. கறி மதிப்பு ஒரு 15 கிலோ கண்டிப்பா வரும்.
ஆமா, 15 கிலோ. ஆமா,
சரி, விலை பரவாயில்லையா கூடுதல் நினைக்கலாம்?
கூடுதல் தான்.
கூடுதல் தான்.
இன்னைக்கு கொஞ்சம் சந்தை சூடு.
அந்த சந்தை சூடு தானே?
இன்னைக்கு கொஞ்சம் சூடு.
கடுமையான சூடோ?
கடுமையான சூடுனா கொஞ்சம் நார்மல்.
நார்மல் சூடு. இது எவ்வளவுக்கு வாங்கலாம் மொத்த டைம்ல?
மற்ற டைமத்துல 30 ரூபான்னு வாங்கலாம் மூணையும்.
ஆ ஆ கூட 40 10,000 கூட வந்துட்டு அப்படிதானே?
இந்த டயத்துல 42 ரூபா ஆயிட்டு. ஆமா, 10,000 கூட.
சரி சரி. வணக்கண்ணே.
வணக்கம் வணக்கம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
வளநாடு.
2 ஆடு 2 கிட்டா செம்பரி கிடா வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்,
நாட்டு கிடா, நம்ம ஏரியா கிடா அப்படித்தானே? எத்தனை மாசம் குட்டியா இருக்குமா இது?
3.5 மாதம்.
3.5 மாசம் குட்டியா இருக்கும். பால் குடி மறந்த குட்டிகள் எல்லாம். என்ன எவ்வளவு சொன்னா எல்லாம் முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது 8 200 சொன்னாப்புல 8 ரூபா.
ஒரு குட்டியா 8,000 சொன்னாங்க.
இல்லை, ரெண்டுமே சேர்ந்து
ரெண்டுமே சேர்ந்து 8,200. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கியா?
8 ரூபா.
8 ரூபான்னு முடிச்சிருக்கியா? என்ன பிளான்ல வாங்கிட்டு போறீங்க? எத்தனை மாசம் வளர்க்கணும், எதை கணக்கு பண்ணி வளர்க்கிய?
ஆமாம், என் வீட்டில் கிடக்கு 10 50 எண்ணம் கிடக்கு.
10 குட்டி கிடக்கு. எப்போ வீட்டுல 10 குட்டி கிடக்கும்?
ஒரு 50 எண்ணம் கிடக்கு.
50 குட்டி கிடக்கா? ஃபுல்லா கிடா மாதிரி வச்சிருக்கீங்களா?
எல்லாம் கிடக்கு.
பண்ண மாதிரி வச்சிருக்கீங்களா இல்ல மேய்ச்சல் மாதிரி தானா?
பண்ண மாதிரி தான்.
ஆ,
ரெண்டு மேய்ச்சலும், மேய்ச்சல் வேறையும் பண்ணையும் உண்டு.
பண்ணையே உண்டு.
ஆமாம், கைத்தீவனம் அதில்
சரி, என்ன கரெக்டா எந்த டைம்ல வந்து இந்த குட்டி கொடுப்பீங்க? பக்ரீத்தா இல்ல?
பக்கிரித்து பக்கிரித்து.
பக்ரீத்தா எப்போதுமே கணக்கு பண்ணி கொடுப்பீங்க. சரி, இப்போ 8,000 வாங்கியிருக்கோம். கரெக்டா பக்ரீத்தோட எவ்வளவுக்குன்னா போகும்?
இது ஒரு 15 ரூபா 14 ரூபாய்க்கு போகும்.
14 ரூபாய்க்கு போகும். ஒரு குட்டியே 14 ரூபாய்க்கு போகும் அப்படிதானே? என்ன கைத்தீவனம் குடுக்கீங்க?
இது மூடத்தீவனம் மட்டும் வருது. எல்லாம் நவதானியங்கள்.
மூலத்தீவனம் தான். ஓ, மொத்தமா அந்த எல்லா தீவனம் சேர்ந்து வருது. அது நல்லா இருக்குண்ணே. நல்லா வெயிட் பண்ணி ஏறுதா? மாசம் எத்தனை கிலோ ஏறுதுண்ணே?
நான் அதெல்லாம் கணக்கு இல்லை.
அதெல்லாம் கணக்கு இல்ல. அதான்
மேய்ச்சலுக்கும் போது இது நம்ம வந்து செட்டுக்குள்ளே போட்டோம்னா அந்த வெயிட்டை பார்க்கலாம்.
ஆ ம் ம் ம்
இது வந்து மேய்ச்சலும் போது நம்ம கைத்தீவனம் போடும். அதில் கணிக்க முடியாது.
அதனால கரெக்டா நம்ம கணிக்க முடியல.
ஆள்
எல்லாரும் பொட்டு உருமாவா நீங்க அந்த குட்டி உருமா என்ன காரணம்ண்ணே?
என்னது பொட்டு, இது பொட்டுன்னா இப்போ 14 ரூபா சொல்லுவாங்க ஜோடி, 13 ரூபாய்க்கே சொல்லுவாங்க.
ஓ, ரேட் அதிகமா சொல்லலாம். ஆ, கிடக்கு.
அதனால பொட்டுக்குட்டி கிடக்கு. சரி, இதை வச்சு போதும்.
இதனால நமக்கு இந்த பட்ஜெட் போதும் இன்னைக்கு. அதனால இதை வாங்கிட்டு போறீங்க. சரி ஓகே. நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கு ஐயா.
2 குட்டி ஜாமுனை 8,000 பொட்டு தான் வாங்கிட்டு போறீங்கன்னா?
ஆமா ஆமா.
8,000 பொட்டு. எத்தனை மாசம் குட்டியா இருக்கீங்க?
இது 2.5 மாசம் குட்டி இருக்கும்.
2.5 மாசம் குட்டி. நல்லா இற கடிக்கிற குட்டி தான்.
ஆமா.
எவ்வளவு விலை சொன்னாங்கய்யா?
13,000 சொன்னாங்க, 14,000 சொன்னாங்க.
14,000. எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
12,000.
12,000 வாங்கிட்டு போறீங்க. என்ன பிளான்? எத்தனை மாசம் வளர்க்க போறீங்க?
ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் வளர்க்கணும்.
கரெக்டா ஒரு வருஷம் பக்ரீத்தை கணக்கு பண்ணி வளர்க்கீங்களோ?
ஆமா ஆமா.
வீட்டுல எத்தனை குட்டி எப்போ வளர்ப்பீங்க?
வளர்ப்போம், எப்ப பார்த்தா 2 3 வளர்ப்போம்.
2 3 தான், அதுக்கு மேல வளர்க்க மாட்டீங்க அப்படிதானே?
வளர்க்க மாட்டோம்.
கை தீவனம் என்ன தீவனம் கொடுப்பீங்க?
கை தீவனம் எல்லா தீவனம் கிடக்கு.
எல்லா தீவனம்
புல்லு ஆட்டு தீவனம்.
புல்லு வச்சிருக்கீங்களா?
ஆமா, புல்
அடர் தீவனம் கொடுப்பீங்க. என்ன புண்ணாக்கு தவிட கொடுப்பீங்க?
புண்ணாக்கு தீவனம் வேண்டாம், தோட்டத்துல மேயும்.
தோட்டத்துல மேஞ்சாலா போதும்.
ஆமா ஆமா.
பக்ரீத்தோட என்ன வேலைக்கு போவீங்க?
ஆடு பகிர்ச்சி வரைக்கும் நான் வளர்க்க மாட்டேன். இதை வளர்க்கணும், இதை வளர்க்கணும்.
இதை வளர்க்கணும். இதை வளர்த்தாலே வாங்கி இடையில வாங்கிடுவாங்களோ?
இடையில வித்துடுவேனா? இல்ல இதுல விற்க கூடாது.
இல்ல விற்க கூடாது, பக்ரீத்தோட விற்கணும்.
ஆமா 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 ஆமா.
அதுக்கு முன்னாடி விற்க கூடாதுன்னு ஒரு பிளான்ல தான் இருக்கிய. வணக்கண்ணே. சுத்தமான குட்டி ஜம்முன்னு சுத்த கருப்பா வாங்கிட்டு போறீங்க. கிடாமரியா பொம்முறீங்களாண்ணே?
கிராமரி உருவமரி உருவ.
உருவதானே? ஆடாக்குங்கிற எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, அவங்க வந்து 3000 ரூபா சொன்னாங்க.
சரி ரைட். எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே? 3000. எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
2000 ரூபா கொடுத்தாரு.
2000 கொடுத்து வாங்கிட்டு போறீங்க. எல்லாரும் பெரிய குட்டி வாங்க, பொடி குட்டி வாங்க, என்ன காரணம்?
பால் குடி ஒரு ஆடு ஈனி இருக்கு, அந்த குட்டி செத்து போச்சு.
ஒரு ஆடு ஈனி இருக்கு. ஓ, அதுக்காண்டி இந்த மாத்து குட்டியா வாங்கிட்டு போறீங்க.
மாட்டி.
சேர்த்துக்கிடுமா?
ஆ.
சேர்த்துக்கிடு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படிதானே? ஓகே ஓகே. ஒரு 2000 வாங்கிட்டு போறீங்க.
வணக்கம்.
அழகான வளர்ப்புக்கேத்தால ஒரு குட்டி கையில வச்சிருக்கீங்க.
ஆமா, இது 3 மாசம் ஆச்சு.
எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணா இது? 3 மாசம். இற கடிக்கும் அப்படிதானே?
ஆயிரம் மேயும், ஆட்டோட போய் மேயும்.
கிடாமரியா பொம்மரிங்களா?
பொம்மரி 1000 ஆக்கிறான்.
பொம்மரி. ஆளாக்கிலாம் வாங்கிட்டு போற ஆளு. எவ்வளவு விலை சொல்லுதியோ?
இது 3500 ரூபா சொன்னேன்.
3500 ரூபா சொல்றீங்க.
ஆமா,
எதுவரை கேள்வி இருக்கு? எவ்வளவு கொடுக்கலாம்?
3 ரூபாயில கொடுத்துருவேன்.
எதுவரை கேள்வி இருக்குண்ணே?
2.75 வரை கல்வி.
2.75 வரை கேள்வி இருக்கு அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
ஒரு சம்சாரத்தை வாங்கிட்டு போனா அவங்களுக்கு என்னென்ன பிரயோஜனம் இருக்கும்?
வளர்த்தா ஆடு வளர்ந்துவிடும், இளமை உள்ள குட்டி தானே.
எல்லாம் குட்டி தானே, அதெல்லாம் பிரச்சனை இல்லை அப்படிதானே?
பிரச்சனை இல்லை, துட்டு கூட கிராஸ்.
இது கொடியாட்டுல கிராஸ்.
ஆமா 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 ஆமா.
கொடியாடு கிராஸ் ஒரிஜினல் கிடையாது, கொடியாட்டுல கிராஸ். சரி, நீ எந்த ஊர் வியாபாரி?
நான் என் நம்பி தலைப்பட்டேன்.
நம்பி தலையம்பட்டியம். சரி ஓகே.